அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மிகப்பெரிய இயக்குனருடன் பன்னெண்டு வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்து அவருடைய படங்கள் எல்லாத்துக்கும் துணை இயக்குனராக, நடிகராக எல்லாமே செஞ்ச ஒரு மனிதரை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அவர் பேர் S R Dasarathan. Director A P Nagarajan அவர்களுடன் நாடகத்தில் நடிக்க ஆரம்பித்து ஒரு எட்டு ஒம்பது வயசுலேருந்து நாடகத்தில் நடிக்கிறாரு. அதில் ஏபி நாகராஜன் அவர்களுடன் நடித்து அப்படியே ஏபிஎனுடைய வந்து அவர் பண்ண படங்கள் எல்லாத்துக்கும் துணை இயக்குனராக, இணை இயக்குனராக வேலை பார்த்து, வசன உதவி வசனகர்த்தாவாக வேலை பார்த்து, அவருடைய படங்களில் நல்ல நல்ல கேரக்டர்ஸ் பண்ணி எல்லா வகையிலையும் தான் வந்து ஒரு சகலகலா வல்லவன் என்று நிரூபித்தார். அவரே ஒரு படம் இயக்கியிருக்காரு. அப்படிப்பட்டவர் கலைமாமணி விருது வாங்கியிருக்காரு, கலைச்செல்வம் விருது வாங்கியிருக்காரு. இன்றைக்கி அவருக்கு எண்பத்தி ஏழு வயசாகுது. அற்புதமான நினைவாற்றல். திரு ஏபி நாகராஜன் அவர்களுடன் பழகிய அந்த நினைவுகளை வந்து அவர் ஒரு புத்தகமாக போட்டிருக்காரு. பல பாடல்கள் எப்படியெல்லாம் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து அவர் விளக்கமாக என்கிட்ட சொன்னபோது எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, இதை ஒரு பதிவு பண்ணி மக்களுக்கு காட்டணும். ஏபி நாகராஜனுங்கிறவர் ஒரு காலகட்டத்தில் அறுபதுகள் தமிழக தமிழக சினிமாவின் பொற்காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்னு சொன்னால் அது மிக இல்லை. அந்த அறுபதுகளில் கோலோச்சியவர் வந்து ஏபி நாகராஜன் சொல்லலாம். புராண படங்கள்னு எடுத்தால் ஏபி நாகராஜன் தான் சொல்ல முடியும். அற்புதமான படங்கள், அற்புதமான விஷயங்கள். அவர் பண்ண நவராத்திரி, அந்த நவராத்திரியை கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கழித்து அதே ஒம்பது க ஒரே கதாநாயகன் ஒன்பது வேடங்களில் வருவதை வந்து தசாவதாரம்னு பண்ணாங்க. தசானா பத்து, நவராத்திரியில் கதாநாயகி ப்ளஸ் ஒம்பது, தசாவதாரத்தில் கதாநாயகன் ப்ளஸ் ஒம்பது. ஆனால் கதாநாயகனும் அவரேங்கிறதுனால அது தசாவதாரம் ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிச்சு எடுத்த ஒரு ஏபி நாகராஜன் அவர்களை பற்றி திரு தசரதன் அவர்களுடன் பேட்டி இப்பொழுது நாம் பேட்டி காணப்போகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். அடியேன் பெயர் Kalaimamani Kalaiselvam A P N S R Dasarathan என்பது என்னுடைய பெயர். ஏபி நாகராஜனின் உதவி இயக்குனர். ஏழு வயசில் பாய்ஸ் கம்பெனிக்கு நடிகனாக போய் சேர்ந்து எண்பத்தேழு வயசில் உங்களோட பகிர்கிறது பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். அதுக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன். நாங்கள் இருந்த காலத்தில் நாடக கம்பெனிலெல்லாம் அது வந்து ஒரு அருமையான குருகுலம். கொஞ்சம் நாடக வரலாறை சொல்லி சினிமா சொல்லும்போது அதுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கும். ஏன்னா இன்றைக்கு கலை உலகத்தில் சாதித்தவர்கள் நமது முன்னோர்கள் அந்த காலத்திலிருந்து பார்த்தீர்களானால் காளியன் ரத்னம், கலைவாணர், எம்ஜிஆர், சிவாஜி மற்றும் ஏனைய பெரிய பெரிய நடிகர்களெல்லாம் பாய்ஸ் கம்பெனியிலிருந்து வந்தவர்கள் தான். எம் ஆர் ராதா போன்ற மாபெரும் நடிகர்கள்லாம். காரணம், அன்றைய காலத்தில் பாய்ஸ் கம்பெனியில் பழக்க வழக்கங்களையே ரொம்ப நேர்மையாக கற்றுக் கொடுத்தாங்க.
ராத்திரி ரெண்டு மணிக்கு நாடகம் முடிஞ்சாலும் எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள் தானே, ஊரை தாண்டி தான் தேட்டர் கொடுப்பாங்க. அந்த நாடகத்தில் போய் நடிச்சிட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு வந்து படுத்தாலும் காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் சட்டாம்பில் வந்து பெரும்பாலும் அடித்து எழுப்பி விட்டுருவார். எழுப்பி விட்டு, அந்த காலத்தில் நாடகக்காரனுக்கு வீடு கொடுக்குறது ரொம்ப பெரிய சிரமம், ஊரை தாண்டி தான் கொடுப்பாங்க. அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரு வயக்காட்டு பக்கம் போய் காலை கடனெல்லாம் முடித்து, அங்கெல்லாம் அப்போ அந்த கவலை கிணறுன்னு ஒன்று இருக்குன்னு தெரியுங்களா? தண்ணி மாடு இழுத்துக்கிட்டு போகும், அந்த தண்ணி மேலே வந்து குளிப்பாட்டும். அந்த அந்த தண்ணியில் தான் எல்லோரும், நாங்கள் எழுபத்தஞ்சு பேர் அந்த காலத்தில் பாய்ஸ் கம்பெனி நடிகர்கள்லாம். புளியமாநகர் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனிங்கிறது ஒரு மிகப்பெரிய company. P S Govindan, M G R கூட அதில் இருந்திருக்காரு, சிவாஜி கணேசனும் இருந்திருக்காரு. அப்படி பழக்கப்பட்ட அந்த நாடக வாழ்க்கையினுடைய அருமைகளை இங்கே நான் பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப பெருமைப்படுறேன். பொதுவாக நாடகம்தான் இந்த உலகத்தில். ஏன்னா நாடகம் அப்படிங்கிற பேர் எது வந்தது அப்படின்னா, நாடு அகம். ஒரு நாட்டினுடைய அகம் என்றால் உள்ளம், அதனுடைய நடப்புகள், சிறப்புகள், அதில் என்னென்ன கற்றுக்கொள்ளப்படுகிறது, என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதற்குத்தான் நாடு அகம் என்று வைத்து நாடகம் என்று பிரித்தாரதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாங்க. சட்டாம்பில் வந்து வரிசையாக எங்களெல்லாம் வரிசையாக ஏதோ புல்லு பிடிக்கிற மாதிரி வரிசையாக லைனில் போய்கிட்டே இருப்பான். அதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கம்பெனி வீட்டுக்குள்ளே வந்துடுவான். வந்த உடனே ஒரு பூஜை, ஃபஸ்ட்டு பூஜை தான் பண்ணுவாங்க. பூஜை பண்ண உடனே ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து அண்டா இருக்கும் ஒரு ஆள் உயரத்துக்கு. அந்த அண்டா நிறைய பாலை ஊற்றி நூற்றுக்கணக்கான முட்டைகளை உடைச்சி உள்ளே ஊற்றி சர்க்கரையை போட்டு கலக்கி கம்பல்சரியாக குடிச்சே ஆகணும். அத்தனை நடிகர்களும் குடித்தே ஆகணும். ஏன்னா அப்போ தான் ராத்திரியில் ரொம்ப சத்தம் போட்டு பார்க்க முடியும். மைக்கு கிடையாது, சொந்த குரலில் தான் பாடணும். ஒரு நாடகத்தில் ஒருவன் கதாநாயகனாக நடிப்பது என்றால் பத்து பாடல்களாவது பாட வேண்டும். இசைஞானம் உள்ளவர்களைத்தான் சேர்ப்பார்கள். அப்படியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்னவென்றால், நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது என் தாதையந்திற்கு நான் ஐந்தாவது பையன். பள்ளிக்கூடத்தில் நான் ஆறு வயசு அஞ்சு வயசில் ஆண்டு விழா வரும்போது வீர அபிமன்யு சுந்தரியம் என்று ஒரு நாடகம் போட்டார்கள். அப்போ ஹெட்மாஸ்டர் எனக்கு, ஏ இவன் நல்லா கொழு கொழுன்னு இருக்கான், சுட்டித்தனமாக பேசுகிறான், இவனுக்கு கிருஷ்ண வேஷம் கொடுங்கடா அப்படின்னு எனக்கு கிருஷ்ண வேஷத்தை கொடுத்தாங்க. பேசினேன், நடித்தேன். ஒரு கலை ஆர்வத்தில் அன்றைக்கி ஏதோ ஒரு அற்புதமாக ஒரு கற்பனை தோன்றுச்சு போட்டிருக்கு. அந்த நாடகத்திலே ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். இதை பார்த்தோன்னே எங்கள் ஹெட்மாஸ்டர் எங்கள் அப்பாட்ட சொல்லி, டேய் மிஸ்டர் ராகவன், உன் பையன் நல்லா பேசுகிறான், நல்லா பாடுறான், ஞாபக சக்தி இருக்குது, இவனுக்கு நீ சங்கீதம் கற்றுக் கொடுத்தீன்னா பிற்காலத்தில் கலைத்துறையில் இவன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
அப்படிங்களா ஐயா, பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்க, இவனை அந்த தொழிலை விட்டால் எப்படி முன்னுக்கு வந்துடுவானே, முயற்சி பண்ணி பாருங்க, அவனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த காலத்தில் ஹெட்மாஸ்டர் சொன்னார். அப்போ யார்கிட்ட சேர்த்து விடலான்னு பார்க்கும்போது எங்கள் ஊரில் சோழவந்தான் தான் நான் பிறந்த ஊர். டிஆர் மகாலிங்கத்தினுடைய ஆசிரியர் சேஷையங்கார் என்ற ஒரு மாபெரும் வித்வானிடம் அக்ரஹாரத்தில் எங்கள் அப்பா கொண்டு என்னை சேர்த்தார். முறைப்படி நாற்பது வர்ணங்கள், நாற்பது கீர்த்தனைகள் எல்லாம் ஏழு வயசு எட்டு வயசில் இது. அப்போ மெமரி ஜாஸ்தி. அதை படித்து சின்ன சின்ன கச்சேரிகளுக்கெல்லாம் போய் ஒரு கோயில் திருவிழா, ஒரு திருமண வீடு அப்படிங்கிற இடத்துலலாம் நாங்கள் பாடிக்கிட்டு ஒரு ஃபேமஸ் ஆனோம். அப்படி இருக்கும்போது புளியமாநகர் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனிங்கிறது ரங்கசாமி ரெட்டியார், சுப்பா ரெட்டியார்னு மிகப்பெரிய நாடக தயாரிப்பாளர்கள். அவங்க சோழவந்தான் பக்கத்தில் வாடிப்பட்டிங்கிற ஊரில் அந்த கேம்ப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. என்னுடைய இந்த கலை ஆர்வத்தை பார்த்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப வேண்டிய நண்பர் ஒருத்தர் சபரீஷ்டர், ஏய் இவனை எங்கேயா நாடக கம்பெனியில் சேர்த்தா நல்லா இருக்கும் ஐயா அப்படின்னு கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நாற்பத்தி ஒன்று நினைக்கிறேன், மதுரையில் டி கே பிரதேசில் கொண்டு போய் என்னைய சேர்த்தாங்க. அப்போ எனக்கு வயசு ஏழு. அந்த கம்பெனியில் யார் இருக்காங்க அப்படின்னா சண்முக நாச்சி, பகவதி நாச்சி, சங்கரன் நாச்சி, முத்தன் நாச்சி, டி என் சிவதானம், கே ராமசாமண்ண, ஏபி நாகராஜண்ண, டிவி நாராயணசாமண்ண, திரௌபத நாராயண பிள்ளை, காக்கா கருப்பையா போன்ற மாபெரும் சி கே ஆர் சீதாராமன் போன்ற மாபெரும் நடிகர்கள்லாம் அங்கே இருக்கும்போது என்னை கொண்டு போய் சேர்த்தாங்க. பாடுனா தான் சேர்ப்பாங்க. நல்ல வேளை கொஞ்சோண்டு கற்றுக்கிட்டதுனால போனவுடனே சண்முகம் நாச்சி ஹார்மோனியம் வாச்சு தம்பி ஒரு பாட்டு பாடுனார். ஏதோ ஒரு படத்தில் மர்மயோகிங்கிற படத்தில் செருகுளத்தூர் சாமா பாடிய ஒரு பாட்டு நல்லா எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நாடகமே உலகம் நாளை நடப்பதை யார் அறிவார், நாடகமே உலகம்னு. டேய் இவன் எடுத்து என்னடா நாடகத்தை வச்சே திரைப்படுறான், இவன் நல்ல நாடகத்தில் பெரிய இவனை விடாதுங்கடா அம்முடா அப்படின்னு போட்டு என்னை சேர்த்துக்கிட்டாங்க. அப்படி நடிகன் ஆகி அப்போ நடந்த சிவலீலா நாடகம் ரொம்ப ஃபேமஸ். என்ன இவ்வளோன்னு இருப்போம், என்ன கதாநாயகனாக கொடுக்க முடியும், பெரிய மாபர்கள் ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறதுல முனிவர்கள் தேவர்கள் முனிவர்கள் போட்டு கடைசியில் நிற்க வச்சுக்கிட்டு சம்போ மகாதேவா அப்படிங்கிற பாட்டு தான் பாட வைப்பாங்க. இது என் மனசுக்குள்ளே இன்னும் பெரிய வேஷமே கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, நம்ம பெரிய நடிகனாகணுமே அப்படின்னு ஒரு ஆசையில் மனசுக்குள்ளே ஒரு சின்ன கவலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரத்தில் தான் இந்த புளியமாநகர் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி வாடிப்பட்டியில் கம்பெனி நடக்கும்போது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த புள்ள பிடிக்கிறவங்க மாதிரி ஒரு நாலு பேரை ஒவ்வொரு கிராமத்துக்கும் அனுப்புவாங்க. எங்கேயாவது நல்ல பையன், பாட தெரிஞ்ச பையன், பார்க்கறதுக்கு லட்சணமாக இருந்தால் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்துருங்கய்யா அப்படின்னு ஒருத்தர்களை அனுப்புகிற மாதிரி அனுப்புவாங்க. அப்படி எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க சோழவந்தானுக்கு. வந்து விசாரிச்சிருக்காங்க, ஏன் அந்த ராகவராவ் ஒரு பையன் ஒரு பையன் இருக்கான் தசரதன்னு, பள்ளிக்கூடத்து நாடகத்தில் ரொம்ப நல்லா நடித்தான், அவனை வேணா கேட்டு பாருங்க அப்படின்னு.
அதை நம்பி வந்து எங்கள் அப்பாவை எப்படியோ கண்டுபிடிச்சி கேட்டாங்க. ஐயா ஐயா இப்போ தானே ஆறு மாதம் ஆச்சு டிகேஎஸ் பிரதேசத்தில் கொண்டு சேர்த்துட்டேன் அப்படின்னு. அதுக்கு என்னங்கய்யா பரவாயில்ல வாங்க, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்னு. சோழம் வந்தாலும் மதுரைக்கு பக்கம்தான், முப்பது கிலோமீட்டர் தான். போய் எப்படி லீவு கேட்க போகிறீங்க ஐயா அப்படின்னு எங்கள் அப்பாட்ட கேட்குறாங்க அவங்க. இல்லை பையனுக்கு அம்மா ஞாபகம் வந்துருச்சு, ஒரு நாள் லீவு கொடுங்க, கூட்டிகிட்டு போய் நாளைக்கு கொண்டாந்துடுறேன் அப்படின்னு பொய் சொல்லுங்கள். ஐயோ பொய் சொல்கிறதா? ஆமாங்க, நல்லதுக்கு பொய் சொல்கிறது தப்பே இல்லை அப்படின்னு அவர் சொன்னோடனே எங்கள் அப்பாவுக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு, சரி பெரிய கம்பெனியாக இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி போனார், சண்முகநாத்கிட்ட பேசினார். பரவாயில்லையா கூட்டிகிட்டு போயிட்டு நாளைக்கு கொண்டு வந்துருங்க, இப்போல்லாம் வளர்த்த பையங்க அவங்கெல்லாம் அப்படின்னு. தியேட்டரை விட்டு வெளியில் வந்தோம். அப்போ அந்த கம்பெனிலேருந்து வந்தவங்க, ஐயா நீங்கள் ஊருக்கு போங்க, பையனை நாங்கள் பார்த்துக்குறோம்னு. என்னங்க நடு ரோட்டில் வந்துட்டு என்ன பையன் அவனை அவங்க அம்மா கூட பார்க்க வேண்டாமா, இனிமே அவன் எங்கள் பையன், எங்கள் கம்பெனி நடிகர், எங்களுக்கு அவ்வளோ பொறுப்பு இருக்குது, கவலையே படாமல் போங்க, இந்தாங்க பஸ்ஸுக்கு காசு வச்சுக்கன்னு சொல்லி அவரை அனுப்பிச்சிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க.